கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையத்தில் நகராட்சி சார்பில் புதிய கழிப்பிடங்கள், சிமெண்ட் சாலைகள், குளம் புனரமைப்பு மற்றும் வளம் மீட்பு மையம் உள்ளிட்ட ப பணிகளுக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரத்னகிரீஸ்வரர் கோவில் குளம் குளம் புனரமைப்பும் பணி ஐம்பத்தி ரெண்டு லட்சம், சங்கிலிராயன் கோவில் தெருவில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், புதுக்கோட்டு தெருவில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், சேதுரத்னம் பிள்ளை தெருவில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், பகவதி அம்மன் கோவில் தெருவில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், பெரிய பாலம் பகுதியில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், மணத்தட்டை மேலக்குடி தெருவில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் பத்தொன்பது புள்ளி இருபத்தெட்டு லட்சம், பேருந்து நிலையத்தில் புதிய கழிப்பிடம் கட்டுதல் முப்பத்தி ஆறு புள்ளி இருபத்தெட்டு லட்சம், சத்தியமங்கலம் உரக்கிடங்கில் புதிதாக ஐந்து மெடன் கொள்ள கொள்ளளவு கொண்ட வள மீட்பு மையம் அமைத்தல் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம், தமிழ்நாடு நகரப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் குளித்தலை நகராட்சி பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூறு லட்சம் என பல்வேறு திட்டங்களுக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் சகுந்தலா பல்லவிராஜா தலைமை வகித்தார். எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு பல்வேறு திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் மற்றும் திமுக கவுன்சிலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.